அன்பும் பண்பும் பாசம் நிறைந்த அருமை அண்ணன் தெய்வராசி அவர்களுக்கு உங்கள் அன்பு தம்பி பாசத்துடனும் நேசத்துடன் எழுதிக் கொண்டது நல்லா இருக்கானே நீங்கள் அனைவர் நலமா நலம் நலமறிய ஆவல் அதுபோக நமது பண்ணையில் கடினமாக உழைத்துக் கொண்டிருக்கும் அன்பு பச்சை கிளியை பத்திரமாக பார்த்துக் கொள்ளவும் ஏனென்றால் அவன் என் கண்ணுக்குள்ளே திரிகிறான் அதுபோக அவன் மாடு வைக்கும் போது அவனுக்கு வெயிலில் நடக்க விடாமல் அவனுக்கு ஒரு புல்லட்டு வாங்கி கொடுத்து பேண்ட் செட் வாங்கி கொடுத்து ஒரு தொப்பியும் வாங்கி கொடுத்து தொப்பியா அவ போட்டுக்காரியா அவனை அவனை அழகு பார்க்குமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன் அதுபோக அவனை கைத்து கட்டில் போட்டு வெளியில் படுக்க விடாமல் ஒரு பஞ்சிமத்தை வாங்கி கொடுத்து அவனுக்கு ரூம்பு போட்டு ஏசி போட்டு தருமாறு கேட்டுக்கொள்கிறேன் இவ்வளவும் போக ஒரு முக்கிய குறிப்பு நமது குடும்பத்துக்காக கடினமாக உழைத்து கொண்டிருக்கும் அந்த ஒப்பற்ற ஜீவனை நாம்